அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் T N P S C Group two two ஏக்கான Tamil free test பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நம்ம டெய்லி நைட் ஒன்பது மணிக்கு தமிழ் கடல் அப்படின்ற நேமில் ஃப்ரீ டெஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு ஐம்பது வினாக்கள் நம்ம ஃப்ரீ டெஸ்ட்டில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஐம்பது வினாக்கள் அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த ரெண்டு மாதத்தில் கிட்டத்தட்ட நம்ம மூவாயிரம் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு ஐம்பது வினாக்கள் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அறுபது நாளில் நம்ம மூவாயிரம் கொஷின்ஸ் பார்த்துருவோம். ஒரு top three and three thousand questions வந்து நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா நைட் ஒன்பது மணிக்கு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம லைவ் இல்லாத நாட்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். பட் டெய்லியுமே லைவ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து திங்கள்லேருந்து வெள்ளி இல்லை சனி வெள்ளியும் பார்த்துருப்போம், சண்டே லீவில் இருந்திருப்போம். பட் இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம குரூப் டூ டூ ஏக்கு ரெகுலராகவே இந்த லைவை பயன்படுத்திக்கலாம். அடுத்து வரக்கூடிய குரூப் ஃபோருக்கு படிக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த லைவை யூஸ் பண்ணிக்கலாம். தமிழில் வந்து ரொம்ப முக்கியமான வினாக்கள் டாப் த்ரீ தௌசண்ட் கொஷின்ஸ் வந்து இந்த லைவில் நம்ம பார்க்க போகிறோம். டெய்லியுமே வந்து உங்களுக்கு ஒன்பது மணி அப்படின்ற டைமை நோட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நம்ம சேனலில் யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வராது, அந்த பிரச்சனை இருக்குது இன்னுமே. ஸோ நோட்டிஃபிகேஷன் வராதவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் வந்து உங்களுக்கு வீடியோக்கான லிங்க் நான் ஷேர் பண்ணிவிடுவேன். ஸோ லைவ் முடிஞ்ச பிறகு ஒவ்வொரு லைவ்லேயும் ஐம்பது வினாக்கள் பார்க்கும்போது க ரெண்டு லைவ் முடிஞ்சாவே நீங்கள் நூறு கொஷின்ஸ் அட்டன் பண்ணிவிடுவீங்க. அப்போ நம்ம ஒவ்வொரு லைவ்லையும் எவ்வளோ கொஷின்ஸ் அட்டன் பண்ணுறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கும் போது நம்ம எந்த லெவலில் இருக்கோம் அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். முக்கியமான வினாக்கள் நம்ம இப்போ இருக்கக்கூடிய நியூ சிலபஸ்க்கு பேஸ் பண்ணி தான் நம்ம கொஷின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இப்போ என்ன இலக்கணம் கொடுத்துருக்காங்களோ, என்ன மாதிரியான வினாக்கள் கேட்குறாங்களோ அந்த மாதிரியான வினாக்களே டிஸ்கஸ் பண்ணலாம். ஆறுலேருந்து பன்னெண்டு வரையும் இருக்கக்கூடிய புத்தகம் சம்மந்தமான தகவல்களும் நம்ம பார்க்கலாம். லைவில் தமிழில் நீங்கள் அதிகமான மதிப்பெண் வாங்குறதுக்கு வேறு என்ன பண்ணணும் அப்படின்றதும் நம்ம லைவில் டிஸ்கஸ் பண்ணலாம். இது எல்லாமே ஃப்ரீ டெஸ்ட்டாக யூடியூப்பில் தான் நம்ம கொண்டு பார்க்க போகிறோம். ஸோ யூடியூப் ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் யூடியூப்பில் ரெகுலராக ஒன்பது மணிக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். Athiyaman Tnpsc tamil அப்படின்னு இருக்கும், அந்த டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் உங்களுக்கு நம்ம யூடியூப் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் கொஷினும் ஜிஎஸ் கொஷினும் மேக்ஸ் கொஷினும் கம்யூனிட்டி டேப்லையும் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் டெலகிராம்லேயும் மார்னிங் வந்து பத்து மணிக்கு உங்களுக்கு தமிழ் ஜிஎஸ் கொஷின்ஸ் வந்து ஃப்ரீயாக டெஸ்ட்டாக அப்டேட் ஆகும். அந்த டெஸ்ட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களுக்கு காலையில் ஐ மீன் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு வந்து மேக்ஸ் லைவ் போயிட்டுருக்கும். ஜிஎஸ் லைவ் எட்டு மணிக்கு அப்டேட் பண்ணுவாங்க. நம்ம தமிழ் லைவ் வந்து ஒன்பது மணிக்கு உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரிங்களா? மூணு லைவ், தமிழ் ஒன்று, ஜிஎஸ் ஒன்று, மேக்ஸ் ஒன்று வந்துட்டுருக்கோம். ஸோ யூடியூப் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அந்த மூணு லைவுமே ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? டைமிங் நோட் பண்ணிக்கோங்க. மதியம் ஒரு மணிக்கு மேக்ஸ் லைவ் போகும், நைட் எட்டு மணிக்கு ஜிஎஸ் லைவு. அதே போல் தமிழுக்கான தமிழ் கடல் லைவ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மணிக்கு உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ மூணு லைவ்லையுமே நிறைய கொஷின்ஸ் நம்ம திரும்ப திரும்ப டிஸ்கஸ் பண்ணுவோம். மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க, ஜிஎஸ் வந்து திரும்ப திரும்ப வந்து நிறைய லேர்ன் பண்ணிப்பீங்க. அதே போல் தமிழில் வந்து எந்த அளவு நம்ம மார்க் அதிகமாக வருமோ அது எல்லாமே நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். குரூப் டூ டூ ஏக்கான புக் லிஸ்ட்டும் அப்டேட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? என்னென்ன புக் வந்து நீங்கள் படிக்கணும், தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் புக் லிஸ்ட் update பண்ணியிருக்கேன்.
டூ டூ ஏக்கான test batch, new test batch கேட்டிருந்தீங்க. டெஸ்ட் பேட்ச் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கணும், ஸ்க்ரீனில் கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ கிளாஸஸ் ப்ளஸ் டெஸ்ட்டும் தனியாக இருக்கும், சரிங்களா? ஸோ ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் வீடியோ கிளாஸஸ் டெஸ்ட் பேட்சும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் மேக்ஸ்க்கு மட்டும் தனி கோர்ஸ் வந்து சார் அப்டேட் பண்ணியிருக்காரு. தமிழுக்கு தனி கோர்ஸ் வேணும் அப்படின்னா சேனலுக்கு கீழே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். தமிழுக்கு வேணும் அப்படின்னா தனி கோர்ஸ் வந்து அப்டேட் பண்ணுறேன், ஜென்ரல் தமிழுக்கு மட்டும், சரிங்களா? But complete video classes test பேட்சை ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் இருக்கும். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணாவே எல்லாமே கவர் ஆகிடும். தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ் எல்லாமே கவர் ஆகிடும். அதையே யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நம்ம லைவில் டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.